Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு அளவியலில் பயிற்சி 7.1ல் ஃபோர்த்து சம் பார்க்கலாம். PQR என்ற செங்கோண முக்கோணத்தில் PQR அப்படிங்கிற ஒரு செங்கோண முக்கோணம் நமக்கு கொடுத்துருக்காங்க. PQR, சரிங்களா? இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம். செங்கோணம்னாவே என்ன நமக்கு தெரியும்? 90 டிகிரிங்களா? இதுக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இது வந்து எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம்னு சொல்லலாங்களா? இப்போ செங்கோண முக்கோணம் கொடுத்ததுனாலே நம்ம பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணலாம். கொஷின் ஃபுல்லாக பார்க்கலாம். QR, இந்த QRோட வேல்யூ 16 சென்டிமீட்டர். அடுத்தது PR, பியிலேருந்து R வரையிலும் 20 சென்டிமீட்டர், சரிங்களா? அப்போது Qங்கிற ஆங்கிள் என்ன சொல்லியிருக்காங்க? Qங்கிறது கோணம் 90 டிகிரி ஆகும். அப்போ QR மற்றும் PQவை மைய அச்சுகளாக கொண்டு, இந்த QRையும் PQவையும் மைய அச்சுகளாக கொண்டு சுழற்றும் போது உருவாகும் கூம்புகளின் வளைபரப்புகளை ஒப்பிடுக. அதாவது ரெண்டு QRையும் PQவையும் மைய அச்சுகளாக கொண்டு சுழற்றும் போது கூம்பு உருவாகுது. அந்த கூம்போட வளைபரப்புகளை ஒப்பிட சொல்கிறாங்க. ஒப்பிடலாங்களா? ஒப்பிடுறதுன்னா என்னது? ரெண்டு கூம்போட வேல்யூ, வளைபரப்போட வேல்யூ எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா? அதை வந்து ஒப்பிடலாம். இப்போ பார்க்கலாங்களா? சாரி, நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? PR வந்து 20 சென்டிமீட்டர். அப்போ பிலேருந்து R வரையிலும் தான் நமக்கு 20 சென்டிமீட்டர். இந்த அளவு நமக்கு என்னன்னு தெரியாது. சாரி ஸ்டூடெண்ட்ஸ், இந்த அளவு நமக்கு தெரியாது. இப்போ நம்ம செங்கோண முக்கோணங்கிறதுனால பித்தாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணலாங்களா? பித்தாகரஸ் தேற்றம் என்னது? கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயருங்களா? கர்ணம் என்னது? 90 டிகிரிக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணங்களா? அப்போ PR square equal to இது என்னது? PQ square plus QR ஸ்கொயர்னு எழுதலாங்களா? இந்த ரெண்டு பக்கங்களோட ஸ்கொயரின் கூடுதலுக்கு சமம் கர்ணம் ஸ்கொயர் வந்து. இப்போ இந்த PR square என்ன வரும்? 20 ஸ்கொயருங்களா? நெக்ஸ்ட்டு PQ square, PQ square தான் நமக்கு தெரியாது, அதை கண்டுபிடிக்கணும். QR square 16 ஸ்கொயருங்களா? Next 20 வந்து ஸ்கொயர் பண்ண என்ன வரும்? 400ன்னு வருங்களா? அடுத்தது இந்த 16 ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 256ன்னு வருங்களா? அப்போது இந்த ப்ளஸ் 256 சமத்துக்கு தான் வரும்போது மைனஸ் 256ன்னு மாறிடுங்களா? அப்போ PQ square இருக்கும். இப்போ 400லேருந்து 256 மைனஸ் பண்ணோமா நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ PQ square equal to 144ன்னு கிடைக்கும். நமக்கு PQ தான் வேணும். அப்போ என்ன பண்ணோம்? ரெண்டு பக்கமும் வர்க்கமூலம் எடுத்தால் என்ன கிடைக்கும் நமக்கு? இது ரூட் எடுத்தால் என்ன கிடைக்கும்?
144. ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். வெறுமனே PQ இருக்கும். 144க்கு ரூட் எடுத்தோமா 12ங்களா? 12 12 144. இப்போது இந்த PQவை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். என்னன்ட்டு PQ equal to 12 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணி நம்ம கூம்புகளை வந்து PQ மற்றும் QRஐ மையமாக வச்சு சுழற்றும் போது வரும் கூம்போட வளைபரப்பை கண்டுபிடிக்கலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வினாவில் என்ன கேட்டிருக்காங்க? QRஐ அச்சாக கொண்டு சுழற்றும் கூம்போட வளைபரப்பு. ரெண்டையும் ஒப்பிடணுங்களா? அதாவது QRையும் PQவையும் அச்சாக கொண்டு சுழற்றும் கூம்போட வளைபரப்புகளை ஒப்பிட சொல்லியிருக்காங்க. முதல்ல QRஐ ஃபஸ்ட்டு அச்சாக எடுத்துக்கிட்டோமா நமக்கு PQ இங்கே வந்துருங்களா? PQ நம்ம என்ன பித்தாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம்? 12ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போது இந்த கூம்போட மையத்திலேருந்து இந்த விளிம்பு வரையிலும் இருக்கிறது ஆரங்களா? அப்போ ஆரம் வந்து நமக்கு 12. அப்போ பிஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருந்தாங்க நமக்கு வினாவிலேயே? 20ன்னு கொடுத்துருந்தாங்களா? 20 சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ QR வரையிலும் 16ன்னு கொடுத்துருந்தாங்க. இப்போது நமக்கு கூம்போட வளைபரப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஆரம் என்ன? 12. எல் சாயுயரம் என்ன வரும்? இதுதான் சாயுயரங்களா? அப்போ PR வந்து 20ன்னு வரும். அப்போ கூம்போட வளைபரப்பு பை ஆர் எல்லுங்களா? பை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வேல்யூலாம் கேட்கல, ரெண்டு கூம்பு ஒப்பிட தான் சொல்கிறாங்க. ரெண்டுலேயுமே காமனாக பை வர்றதுனால நம்ம பையை காமனாக வச்சுக்கலாம். ஆரோட வேல்யூ நமக்கு என்ன தெரியும்? 12. எல்லோட வேல்யூ 20. அப்போது 2 12 24ங்களா? 240 பையே. அதாவது QRஐ அச்சாக கொண்டு சுழற்றும் கூம்போட வளைபரப்பு அப்படின்னா 240 பை. நெக்ஸ்ட்டு என்ன கொஷினில் கேட்டிருந்தாங்க நமக்கு? PQவை அச்சாக கொண்டு சுழற்றும் கூம்போட வளைபரப்பு இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். PQவை அச்சாக கொண்டு அப்படின்னா இது QR நமக்கு தெரியும் 16ன்னு கொடுத்துருந்தாங்க. பிஆரோட வேல்யூ 20ன்னு கொடுத்துருந்தாங்க. இதை யூஸ் பண்ணி தான் பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணி PQ வந்து 12ன்னு கண்டுபிடிச்சிருந்தோம். இப்போது இந்த கொஷின் இந்த சம்மில் வந்து இந்த 12 யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ ஆரம் நமக்கு என்ன? இந்த கூம்போட மையப்பகுதியிலேருந்து விளிம்பு வரையிலும் இருக்கிறது ஆரங்களா? அப்போது 16. எல் வந்து என்னது? 20. சரிங்களா? இப்போது வளைபரப்புக்கு ஃபார்முலா என்ன? பை ஆர் எல்லுங்களா? பை அப்படியே வச்சுக்க போகிறோம். ஆரம் வந்து என்ன? 16. எல்லோட வேல்யூ 20. அப்போது 16 2 32, 320 பையே. சரிங்களா? இப்போது PQவை அச்சாக கொண்டு சுழற்றும் கூம்போட வளைபரப்பு 320. சரிங்களா? PQ அச்சு கூம்பின் வளைபரப்பு இது வந்து என்ன கிடச்சிருக்கு? 320 பை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு QR அச்சு கூம்பின் வளைபரப்பு. இப்போது இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு என்னவா இருக்குது? PQ தான் வந்து QRஐ விட கிரேட்டர் தானாக இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து ஏன்னா அது வந்து 240 பை, இது வந்து என்னது 320 பை. அப்போது ரெண்டையும் ஒப்பிடும்போது நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா PQவை அச்சாக கொண்டு சுழற்றும் கூம்போட வளைபரப்பு வந்து QRஐ அச்சாக கொண்டு சுழற்றும் கூம்போட வளைபரப்பை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிடணும். இங்கே அதிகம், PQவை அச்சு கூம்பின் வளைபரப்பு அதிகம்னு சொல்லி எழுதிடலாம். கடைசியில் விடை வந்து இது வந்து இதை விட இது கிரேட்டர் தானாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.